இயற்கை விவசாயம் செய்ய விரும்பும் விவசாயிகளுக்கு தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு ரூபாய் 50,000 மானியமாக அளிக்கிறது மத்திய அரசு. விவசாயிகள் இயற்கை விவசாயம் செய்வதை ஊக்குவிக்க மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பிரதமர் திரு narendra modi தலைமையிலான பாஜக அரசு முன் எப்போதும் இல்லாத அளவில் இப்போது தொடர்ந்து இயற்கை வேளாண்மையை ஊக்குவித்து வருகிறது. மேலும் பரம்பரகத் கிருஷி விகாஷ் யோஜனா என்ற பாரம்பரிய வேளாண் திட்டம் ஒன்றை திரு narendra modi அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் 2015 தொடங்கப்பட்டது. இது மத்திய அரசு நிதி நிர்வாகம் மற்றும் நிலையான வேளாண்மைக்கான தேசிய மிஷன் ஆகியவற்றின் கீழ் நீடித்த மண் சுகாதார மேலாண்மை திட்டத்தை கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 50 அல்லது அதற்கு மேற்பட்ட விவசாயிகள் இயற்கை வேளாண்மை முறையை மேற்கொண்டு 50 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு இயற்கை வேளாண் பண்ணையை உருவாக்குகின்றனர். இந்த பாரம்பரிய வேளாண் திட்டத்தின் கீழ் விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு மத்திய மற்றும் மாநில அரசால் 60க்கு 40 என்ற விகிதத்தில் நிதி உதவி வழங்கப்படுகிறது. அதே சமயம் வடகிழக்கு மற்றும் இமயமலை சார்ந்த மாநிலங்களுக்கு மத்திய அரசு 90% மாநில அரசுகள் 10 என்ற விகிதத்திலும் வழங்கப்படுகின்றன. மேலும் யூனியன் பிரதேசங்களுக்கு இந்த திட்டத்தில் மத்திய அரசு 100% நிதியுதவி வழங்குகிறது. புதிதாக இயற்கை விவசாயம் மேற்கொள்ள விரும்பும் விவசாயிகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு ரூபாய் 50,000 வழங்கப்படுகிறது. மத்திய அரசு சார்பில் ரூபாய் 31,000, அதாவது 61% வழங்கப்படுகிறது. இயற்கை விவசாயத்திற்கு தேவையான உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் மண்புழு உரம் போன்றவற்றை வாங்குவதற்காக இந்த நிதியுதவி வழங்கப்படுகிறது. மேலும் இயற்கை வேளாண்மைக்கான சான்றிதழை பெற நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பரம்பரக கிருஷி விகாஷ் யோஜனா திட்டத்தின் கீழ் கிளஸ்டர் அணுகுமுறை மற்றும் PGS சான்றிதழ் மூலம் இயற்கை வேளாண் கிராமத்தை உருவாக்குவதன் மூலம் இயற்கை வேளாண்மை ஊக்குவிக்கப்படுகிறது. PGS என்பது இயற்கை விளைபொருட்களுக்கு சான்று அளிக்கும் ஒரு செயல்முறையாகும். மேலும் இயற்கை விவசாயம் செய்வதற்கான மத்திய அரசின் உதவிகள் குறித்தும் இயற்கை விவசாய உற்பத்தி பொருட்களுக்கான தர சான்றிதழ் பெறுவது குறித்தும் PKVY இணையதளம் மூலம் மற்றும் வேளாண் விரிவாக்க மையங்கள் மூலமும் தெரிந்து கொள்ளலாம்.